Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் திங்கட்கிழமை, அதாவது ஆடி திங்கட்கிழமை பெருமாள் வழிபாடு, செல்வ செழிப்பை அள்ளித்தரக்கூடிய ஆடி திங்கள்ல எப்படி பெருமாள் வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். நீண்ட நாட்களாக வறுமையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் தங்களுடைய வறுமை நிலை மாறணும், செல்வ செழிப்புல நல்ல உயர்வு ஏற்படணும் அப்படின்னு தானே நினைப்பாங்க. வறுமையில் வ வறுமை நிலையில இருக்கிறவங்கள போலதான் செல்வ செழிப்போடு இருக்கிறவங்களும் மே இன்னமும் அதிக அளவுல செல்வத்தை சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. போதும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறதே இல்லை. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த செல்வத்தை பெறுவதற்கு ஒவ்வொரு மாதத்தின் முதல் திங்கட்கிழமை மிகவும் உகந்த கிழமையாக சொல்லப்படுது. அந்த அந்த வகையில இந்த முறை ஆடி மாதத்தின் முதல் திங்கட்கிழமை அன்னைக்கு ஏகாதசியும் சேர்ந்து வர்றது இன்னும் கூடுதல் சிறப்பை தரக்கூடியது ஒண்ணுன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட நாள்ல நாம பெருமாளை வழிபாடு செய்யும்போது நமக்கு எப் எப்படி செல்வ செழிப்பு உண்டாகும், அந்த வழிபாடு செய்யும் முறை என்ன அப்படின்றத பத்தி இந்த பதிவுல நாம பார்க்கலாம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. செல்வ செழிப்போடு வாழ வேணும் அப்படின்னா மகாலட்சுமியின் அருளும் நமக்கு கண்டிப்பா வேணும். மகாலட்சுமியின் அருளை பெறணும் அப்படின்னா முதல்ல பெருமாளின் அருளையும் நாம பெறணும். பெருமாளின் அருளை பெற பெருமாளுக்குரிய நாளில் அவரை வழிபாடு செய்யணும். அப்படி பெருமாளுக்கு உரிய நாளாக தான் ஏகாதசி வரக்கூடிய நாள் இருக்கு. இந்த முறை ஏகாதசி வரக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துல முதல் திங்கட்கிழமை. ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை பெருமாளை வழிபாடு செய்யும் போது அந்த மாதம் செல்வ செழிப்புக்கு எந்தவித குறையும் இருக்காது. அப்படின்னா அன்றைய நாள்ல இயன்றவர்கள் திருப்பதி போய் பெருமாளை தரிசனம் செய்யறது இன்னும் சிறப்பு. அப்படிப்பட்ட நாள்ல திருப்பதி செல்லாமல் எளிமையான முறையிலேயே எப்படி நாம பெருமாளின் அருளை பெறலாம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த வழிபாட்டை ஜூலை மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி திங்கட்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்துல இருந்து ப நண்பகல் பனிரெண்டு மணிக்குள்ள எப்பொழுது வேணுமானாலும் செஞ்சுக்கலாம். காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து சுத்தமா குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில சுவாமி படத்தை சுத்தம் செஞ்சு சந்தனம் குங்குமம் வச்சு மலர்களால அலங்காரம் செஞ்சு வச்சுக்கோங்க. பெருமாளின் படத்துக்கு முன்னாடி துளசி தீர்த்தத்தை வச்சு ஒரு நெய் தீபத்தை ஏத்தி கையில வச்சு சிறிதளவு ஒரு பச்சரிசி வச்சுக்கிட்டு ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மந்திரத்தை தங்கனால முயன்ற அளவு மனதார சொல்லுங்க. அதுக்கப்புறமா கர்ம வினைகள் எல்லாமே தீர்ந்து செல்வ செழிப்போட வாழணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு அந்த பச்சரிசியை எறும்புகள் இருக்கக்கூடிய இடத்துல போட்டு விட்டுருங்க. அந்த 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 தீபத்தவே பெருமாளுக்கு நீங்கள் நல்லா காட்டுங்க. பெருமாளுக்கு காட்டி நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. அடுத்ததாக அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் ஆலயம் இருக்குது அப்படின்னா போயிட்டு வாங்க. முதல்ல அங்கே போய் கருடாழ்வார் உங்களுடைய வறுமை நிலை நீங்கணும், செல்வ செழிப்பு உயரணும் அப்படின்னு பெருமாள் கிட்ட பணம் தொடர்பான என்ன வேண்டுதலை முன்வைக்கணும்னு விரும்புகிறீங்களோ அந்த வேண்டுதலை அங்கே இருக்கக்கூடிய கருடாழ்வார்கிட்டையும் முன் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு பெருமாளுக்கு துளசி மாலை இல்லைன்னா தாமரை பூ இது போன்ற எது கிடைக்குதோ அதை வாங்கிட்டு போய் அங்கே கொடுத்துட்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்துட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை செஞ்சுட்டு பெருமாள் கிட்ட நம்ம வேண்டுதலை முன்வைங்க. இப்படி பெருமாளை வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா பிரசாதமாக கொடு அங்கே கொடுத்த துளசி இருக்கும் இல்லையா, அந்த துளசியை கையில் எடுத்து வச்சுட்டு ஆலயத்தை மூன்று முறை வலம் வந்துருங்க. அதுக்கப்புறமா கொடிமரத்துக்கு பக்கத்தில் வந்து அமர்ந்து ஓம் ஸ்ரீம் பிரிஷி நமக, இவ்வளவுதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை வந்து பெருமாளை பார்த்து சொல்லுங்க. அதுக்கப்புறமா மகாலட்சுமியின் அஷ்டகத்தை உங்களால் படிக்க முடியும் அப்படின்னா அங்கே உட்காந்து ஒரே ஒரு தடவையாவது படிங்க. அதுக்கப்புறம் கையில் இருக்கக்கூடிய துளசி இலையை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு வெள்ளை துணியில் மஞ்சளை தடவி அதில் பதினோரு ரூபாய் பணத்தை வச்சு மூட்டையாக கட்டி பெருமாள் பாதத்தில் வச்சிருங்க. வேண்டுதல் எப்பொழுது நிறைவேறுதோ அப்போது அந்த பதினோரு ரூபாயை எடுத்துட்டு போய் திருப்பதி உண்டியல்ல சேர்த்துருங்க. இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதத்தின் முதல் திங்கட்கிழமை பெருமாளை நாம இப்படி வழிபாடு செய்யும் போது பெருமாளின் அருளால நம்முடைய பொருளாதாரத்துல மிக பெரிய முன்னேற்றம் நமக்கு கிடைக்கும். செல்வ செழிப்புக்கு எந்தவித குறையும் இருக்காது. அதனால உங்களால முடியும் அப்படின்னா இந்த எளிமையான வழிபாடை செய்யுங்க. நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.